الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله الطيبين وأصحابه الشاكرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. புகழ் அனைத்தும் இந்த உலகத்தையும் உலகில் உள்ளவற்றையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவதாக. ஆமீன். ஸலவாத்தும் சலாமும் உயிருலக தூதர் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்களின் மீதும், அவுலியாக்கள், அக்தாபுகள், இறைநேசர்கள், சாலிஹீன்களின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். குறிப்பாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய நாம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா இந்த ஜும்ஆ நாளினுடைய பரக்கத்தினால் நம்முடைய அனைத்து ஹலாலான தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. அனைத்து விதமான நோய்களிலிருந்தும் அனைத்து விதமான மருத்துவமனை சிரமங்களிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. திடீர் மரணத்தை விட்டும் கெட்ட மரணத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. நம்முடைய உடலில் ரூஹ் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹிற்கும் அவனுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடப்பவர்களாக அல்லாஹ் நம்மை எல்லாம் தேர்ந்தெடுத்துக் கொள்வானாக. நம்முடைய பெற்றோர்கள், உறவினர்கள், அண்டை வீட்டுக்காரர்கள் அனைவரோடும் நன்னடத்தையோடு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இஸ்லாமிய மார்க்கத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து ஒவ்வொரு காலத்திலேயும் இறைவனுக்கு நெருக்கமான நல்லடியார்கள் ஒவ்வொரு காலத்திலேயும் இருந்தார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயும் இறை நெருக்கத்தை பெற்ற நல்லடியார்கள் இருந்தார்கள் என்பதாக வரலாறு சொல்லி காட்டுகிறது. அதுபோன்று கல்வி என்பதை அது இரண்டு விதமான கல்வியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று ஷரீஅத்தினுடைய கல்வியையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், தரீகத்தினுடைய கல்வியையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆன்மீக கல்வியையும் இந்த சமூகத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். தாயிஃபினுடைய யுத்தம் முடிந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் திரும்ப வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தாயிஃபினுடைய யுத்தம் முடிந்து வரும் பொழுது பெருமானாரோடு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக அழைத்து பேசுகிறார்கள். அந்த கூட்டத்திலே மற்ற சஹாபாக்கள் இருக்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு போன்ற பெரும் சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக அழைத்து பேசுகிறார்கள். நீண்ட நேரம் பேசுகிறார்கள். பேசிவிட்டு வந்த பெருமானாரிடத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மட்டும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட தனியாக உபதேசம் செய்கிறீர்களே, அலிநாயகத்திற்கு மட்டும் தனியாக நீங்கள் உபதேசம் செய்கிறீர்களே, என்ன உபதேசம் செய்தீர்கள் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நான் எந்த தனிப்பட்ட உபதேசத்தையும் செய்யவில்லை, அல்லாஹ் அவர்களுக்கு உபதேசம் செய்தான். தனியாக அழைத்து பேசியது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தனியாக அழைத்து பேசுகிறார்கள், பேசியிருக்கிறார்கள். ஆனால் உமர் ரலியல்லாஹு கேட்ட பொழுது தனியாக அழைத்து பேசினீர்களே என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், நான் பேசவில்லை, அல்லாஹ் பேசினான். அதாவது அல்லாஹ்வுடைய நாட்டம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆன்மீக ரகசியங்களை சொல்ல வேண்டும் என்பதாக அல்லாஹ்வுடைய நாட்டம் என்பதாக இந்த இடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹ் நாடினான் ஆன்மீக கல்வியை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு போதிப்பதற்கு அல்லாஹ் நாடினான், எனவே அது நடைபெற்றது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்.
இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஆன்மீக கல்வி என்பது, தரீகத்தினுடைய கல்வி என்பது எல்லோருக்கும் அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கல. அல்லாஹ் யாருக்கு நாடினானோ, அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுத்தானோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஆன்மீகத்தினுடைய கல்வியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த ஆன்மீக ஞானத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி சொல்லும் பொழுது, அன மதீனத்துல் இல்மி, நான் இல்முனுடைய கல்வியினுடைய பட்டணம், வ அலியுன் பாபுஹா, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கல்வியினுடைய தலைவாசல் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மொத்த கல்விக்கு, ஒட்டுமொத்த கல்விக்கு நான் பட்டணமாக இருந்தால் அதனுடைய தலைவாசல் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பதாக சொன்னார்கள். எனவேதான் மார்க்கத்திலே ஷரியத்திலே பார்க்கும் பொழுது ஆன்மீகத்தினுடைய கல்வி, தரீகத்தினுடைய கல்வி ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருந்துதான் ஆரம்பிக்கிறது என்பதாக வரலாறுகள் சொல்லி காட்டுகிறது. எனவேதான் எல்லோருக்கும் புரியாத பல மறை ஞானங்களை அறிந்தவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவேதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் ஆலோசனை கூறக்கூடிய இடத்திலே, ஒரு பிரச்சனைக்குரிய விஷயத்திலே அவர்கள் தீர்ப்பு சொல்லக்கூடிய விஷயத்திலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அந்த இடத்திலே அமர்த்திக் கொள்வார்கள் என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள். அப்ப ஆன்மீக ஞானம் என்பது எல்லோருக்கும் அது கிடைப்பதில்லை. அல்லாஹ் நாடியவர்களுக்கு மட்டும்தான் அந்த ஞானம் கிடைக்கிறது. இறை நெருக்கத்தை பெற்ற நல் அடியார்களுக்கு அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட அந்த ஞானத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட இந்த ஞானத்தை எல்லோருக்கும் கற்றுக் கொடுக்கவில்லை, சில நபர்களுக்கு மட்டும்தான் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், மிஷ்காத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ரெண்டு விதமான கல்வியை, இரண்டு ஞானங்களை நான் படித்தேன், பெற்றுக்கொண்டேன். அதுல ஒரு ஞானத்தை, ஒரு கல்வியை பற்றி மக்களுக்கு மத்தியிலே நான் பரப்பிவிட்டேன். பெருமானாரிடத்திலிருந்து கேட்ட செய்தியை, ஹதீஸ்களை, ஷரியத்தினுடைய இல்மை, நான் பெருமானாரிடத்திலே படித்த அந்த விஷயங்களை ஒரு கல்வியை மக்களுக்கு மத்தியிலே பரப்பிவிட்டேன், மக்களிடத்திலே சொல்லிட்டேன். இன்னொரு கல்வியையும் நான் படித்திருக்கிறேன், அதை பற்றி நான் மக்களிடத்திலே சொல்லலை.
அதை சொல்ல, அந்த கல்வியை பற்றி மக்களிடத்திலே பேசினால், அதை பற்றி நான் மக்களிடத்திலே சொன்னால் என்னுடைய கழுத்து முறிக்கப்பட்டு விடும் என்பதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். முஹத்திஸீன்கள் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லுவார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களிடத்திலே ஒரு கல்வியை சொல்லிவிட்டார்கள், இன்னொரு கல்வியை படித்திருக்கிறார்கள், ஆனால் மக்களிடத்திலே சொல்லல. எல்லோராலும் தரீகத்தினுடைய கல்வியை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் அதற்கு தனியாக ஞானங்கள் வேண்டும், அதை புரிந்து கொள்வதற்கு தனியாக ஞானங்கள் வேண்டும். எனவே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களிடத்திலே சொல்லாமல் மறைத்த அந்த ஞானம் எது என்று முஃபஸ்ஸிரீன்கள் முஹத்திஸீன்கள் சொல்லும் பொழுது அது தரீக்கத்தினுடைய ஞானம் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். அது ஆன்மீக கல்வி என்பதாக முஹத்திஸீன்கள் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லி காட்டுவார்கள். அப்படிப்பட்ட ஞானத்தை பெற்றவர்கள் தான் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாம் இது போன்ற ஒரு சிலர்கள் மட்டுமே அந்த ஆன்மீக கல்வியை பெற்றவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே வாழ்ந்த மிகப்பெரிய இறைநேசர், தாபியன்களிலே மிகச் சிறந்தவர், மிகப்பெரிய இறைநேசர் உவைசுல் கர்னைன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே வாழ்ந்தவர்கள் தான் அந்த உவைஸ் என்ற நபர். அவருடைய ஊரு மதீனாவிலிருந்து வெகு தூரத்திலே இருக்கக்கூடிய கர்ன் என்ற ஊரிலே அவர் வாழ்ந்தார். எனவே அவருக்கு பெயர் உவைசுல் கர்னைன் என்பதாக மாறியது. அந்த உவைசுல் கர்னைன் அவர் எப்படிப்பட்டவர் என்றால், மதீனாவை விட்டும் தூரத்தில் இருக்கக்கூடிய கர்ன் என்ற ஊரிலே வாழ்ந்த அந்த நபர், அவருக்கு வேலை ஒட்டகம் மேய்க்கிறதா, ஆடு மாடு மேய்க்கிற மாதிரி அவருக்கு வேலை ஒட்டகம் மேய்க்கிறது. ஒட்டகத்தை மேய்ப்பார். அந்த வருவாயிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை வைத்து அதன் மூலமாக வரக்கூடிய அந்த வருமானத்திலிருந்து தன்னுடைய வயது முதிர்ந்த தாயாரை கவனித்துக் கொள்வார். இதுதான் அவருக்கு வேலை. அந்த உவைசுல் கர்னேன் ரஹமஹுல்லா அவர்கள் மதீனாவிலே இது போன்று முஹம்மது என்ற ஒரு தூதர் வந்திருக்கிறார், அவர் இஸ்லாத்தை பரப்புகிறார், இஸ்லாம் என்ற தூய மார்க்கத்தை சொல்கிறார் என்ற செய்தியை கேள்விப்பட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக பார்க்கல, இருந்தாலும் கூட இஸ்லாத்தை பற்றி விளங்கிய உவைசுல் கர்னேன் ரஹமஹுல்லா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல. இருந்தாலும் கூட ஒரு நேரத்தில் உவைசுல் கர்னைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியாவது பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தன்னுடைய தாயாரிடத்திலே அனுமதி பெற்றுக்கொண்டு மதீனாவை நோக்கி வருகிறார்.
இவங்க அங்க வந்துட்டா அவங்க தாயாரை பார்த்துக் கொள்வதற்கு ஆள் இல்லை, அவர்களை பராமரிப்பதற்கு ஆள் இல்லை, வயது முதிர்ந்தவர், பார்வை திறன் குறைந்தவர், எனவே அவர் பார்க்கிறதுக்கு ஆள் இல்லை. இருந்தாலும் அனுமதி வாங்கிட்டு மதீனாவுக்கு வருகிறார். வந்து பெருமானாரை விசாரித்து அவங்க வீட்டில் போய் கேட்டார். உவைஸுல் கர்னைன் வந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் இல்லை. வீட்டில் இருந்தவர் அவர்களுடைய மனைவிமார்கள் கேட்டார்கள், நீங்க யாரு? அவர் சொல்கிறார், நான் உவைஸ், கர்ண் என்ற ஊரிலிருந்து வந்திருக்கிறேன், பெருமானாரை பார்க்க வந்தேன், எங்க உமா வீட்டில் தனியா இருக்காங்க, நான் சீக்கிரமா போகணும். வந்தவர் தகவலை மட்டும் சொல்லிவிட்டு, பெருமானார் வந்தால் இன்ன ஊரிலிருந்து உவைஸ் வந்த அப்படின்னு மட்டும் சொல்லுங்க என்ற தகவலை சொல்லிவிட்டு செல்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். அவர்களிடத்தில் செய்தி சொல்லப்படுகிறது, கர்ணிலிருந்து இப்படி ஒரு மனிதர் வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கேட்டுவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், கர்ணிலிருந்து இப்படி ஒரு மனிதர் வந்ததாக சொல்கிறார்களே, அவர் யார்? அவர் யார் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அவர் ஒரு இறை நேசர், அல்லாஹ்வுடைய அன்பை பெற்ற, அல்லாஹ்வின் மீதும் அவருடைய ரசூலின் மீதும் அளவு கடந்து பிரியம் வைத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் இறை நேசர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அந்த உவைஸுல் கர்னை என்னை பார்ப்பதற்காக வேண்டி வந்தார், ஆனா என்னை பார்க்கல. என்னை பார்க்காம போனதனால அவரை மறுமையிலேயும் நான் அவரை பார்க்க மாட்டேன். என் மேல இவ்வளவு பிரியத்தோட வந்த நபர் என்னை பார்க்காம போயிட்டாரே, அதனால நானும் அவரை பார்க்க மாட்டேன். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உடனே ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்க அவரை பார்க்க மாட்டீங்க, நான் பார்க்கலாமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்களாலையும் பார்க்க முடியாது, நீங்களும் அந்த உவைசுல் கர்ணைனை பார்க்க முடியாது. அப்படி சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவரை பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் தான் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு அவரை பார்க்கக்கூடிய நசீப் வாய்ப்பு கிடைக்கும். உடனே உமர் ரலியல்லாஹு கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் அந்த உவைசுல் கர்ணைனை பார்த்தால் நான் ஏதாவது அவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னா அவர்கிட்ட என்ன சொல்ல, என்ன பேசுறது, என்ன கேட்கிறது, என்ன சொல்ல அவர்கிட்ட? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவரை நீங்கள் பார்த்தால் என்னுடைய சலாமை உவைசுல் கருணைனுக்கு எத்தி வையுங்கள், என்னுடைய சலாத்தை அவருக்கு சொல்லுங்கள், முஸ்லிம்களுக்காக வேண்டி அவரை துஆ செய்யுமாறு நான் அவருக்கு சொல்றேன், அவர்களை பார்த்தால் முஸ்லிம்களுக்காக வேண்டி துஆ செய்ய சொல்லுங்கள். அவர் துஆ செய்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், ரபீஆ முதர் கூட்டத்தினுடைய ஆடுகளின் எண்ணிக்கை, ரோமங்களின் அளவு முஸ்லிம்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான். எனவே அவரை முஸ்லிம்களுக்காக வேண்டி துஆ செய்ய சொல்லுங்கள். மூன்றாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய மேலாடையை அவருக்கு அன்பளிப்பாக கொடுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆடையும் கொடுத்தார்கள். அதற்கடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தினுடைய காலம் முடிந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிலாஃபத்தினுடைய பதவியிலே இருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலமும் முடிகிறது. அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு ஆசை, எப்படியாவது அந்த உவைஸுல் கர்ணனை போய் பார்த்துட்டு வரணும். ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட கொடுக்க சொல்லி ஒரு மேலாடையை கொடுத்திருக்கிறாங்க, முஸ்லிம்களுக்காக வேண்டி துஆ செய்ய சொல்லி இருக்கிறாங்க. அப்படின்னா அவர் சிறந்த நபர் தான், அல்லாஹுவால் பொருந்தி கொள்ளப்பட்ட நபர், அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்ற நபர் தான். எனவே அவர் போய் பார்த்துட்டு வரணும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இரண்டு நபர்களும் கர்ன் என்ற ஊரை நோக்கி செல்கிறார்கள். கர்ன் என்ற ஊரில் போய் விசாரிச்சா உவைஸ் என்ற நபர் யாரு அப்படின்னு போய் விசாரிச்சா அந்த ஊர்ல யாருக்குமே தெரியல அவரை பத்தி. அவர் ஒரு பிரபலியம் அல்லாத நபர், ஆடு மாடு மேய்ப்பவரை போல அவர் ஒட்டகம் மேய்க்கக்கூடிய நபர், அவர் அந்த ஊரிலே அறிமுகமற்ற நபர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கர்ன் என்ற ஊர்ல போய் விசாரிக்கிறாங்க, அவரை பற்றி யாருக்குமே தெரியல. கடைசியில ஒருவர் சொல்கிறார், எனக்கு அவரை தெரியும், உவைஸுல் கர்னனை எனக்கு தெரியும், எங்க பெரிய வாப்பாவோட மகன் தான் அவர். அவர் இன்ன இடத்துல இருக்கார். அவர் எப்படின்னா, அவர் சாதாரண ஒட்டகம் மேய்க்கக்கூடிய ஒரு நபர். ஒட்டக வருவாயிலிருந்து வரக்கூடிய அந்த வருமானத்திலே தன்னுடைய குடும்பத்தை அவர் நடத்தக்கூடிய நபர். வயோதிகமான தாய் இருக்கிறார். அவரை பார்த்துக்கிட்டு அப்படியே அவருடைய காலத்தை கழிக்கிறார். நீங்க தேடி வந்த மாதிரி அவர் பெரிய ஆளு கிடையாது. மதீனாவுடைய ஹலீஃபா நீங்க தேடி வந்தது மாதிரி அவர் பெரிய ஆள் ஒன்றும் கிடையாது. அவர் சாதாரண நபர். ஒரு நாளைக்கு ஒரு நேரம் தான் சாப்பிடுவார். இரவிலே மட்டும் காய்ந்த ரொட்டி துண்டுகளை அவர் சாப்பிடுவார். மக்களிடத்திலே பேச மாட்டார், மக்களிடத்திலே நெருங்கி பழக மாட்டார். மக்கள் எல்லாம் சிரித்து சந்தோஷமாக இருந்தால் இவர் அழுதுகிட்டே இருப்பார். மக்கள் எல்லாம் அழுகிறார்கள் என்றால் இவர் தனியாக சிரிப்பார். இப்படி ஒரு விசித்திரமான மனிதர் என்று உவைஸுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி சொல்லப்படுகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் விளங்கிக் கொள்கிறார்கள், நாம் தேடி வந்த உவைஸுல் கர்னைன் அவர்தான். அவர் எங்க இருக்காரு, அவர் வீடு எங்கன்னு கேட்டுட்டு அவரை தேடி செல்கிறார்கள். அவர் ஊரை விட்டு வெளியே ஒரு இடத்திலே ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. ஒட்டகம் ஒரு பக்கம் மேய்ந்து கொண்டு இருக்கிறது, அவர் ஒரு இடத்திலே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். வந்த இரண்டு சஹாபாக்களும் அவர்கிட்ட போய் சலாம் சொல்றாங்க. சலாம் சொல்லிட்டு அவரிடத்திலே கேட்கிறாங்க, உங்க பேர் என்ன? அவர் சொல்கிறார், என் பேரு உவைஸ்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தாக இருக்கக்கூடிய காலத்திலே உவைஸுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு அவருக்கு சலாம் சொல்லுங்க, முஸ்லிம்களுக்காக வேண்டி துஆ செய்ய சொல்லுங்க, என்னுடைய மேலங்கி ஒன்று அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்ன பெருமானார் அவருடைய உடல் தோற்றத்தை பற்றி, உடல் அமைப்பை பற்றியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருந்தார்கள். பெருமானார் சொன்ன அந்த அடையாளங்கள் எல்லாம் இவரிடத்திலே சரியாக இருக்கிறதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடையாளங்கள் எல்லாம் இவர்கிட்ட இருக்குது. வந்த நபர்கள் சொல்கிறார்கள், இது போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய காலத்திலே இப்படி ஒரு செய்தியை எங்களுக்கு சொன்னார்கள். உங்களை பார்த்தா பெருமானாருடைய சலாத்தை எத்தி வைக்க சொன்னார்கள், எனவே நான் உங்களுக்கு பெருமானாருடைய சலாத்தை எத்தி வைக்கிறேன் என்று சலாத்தை சொல்கிறார்கள். அவர் பதில் சொல்கிறார். மீண்டும் சொல்கிறார்கள், வேறு என்ன சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? உங்களை பார்த்தால் முஸ்லிம்களுக்காக வேண்டி துஆ செய்ய சொன்னார்கள், நீங்கள் துஆ செய்தால் அது அங்கீகரிக்கப்படும். இது போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலங்கி ஒன்றை உங்களுக்கு கொடுத்தார்கள் என்று அந்த மேலங்கியையும் கொடுத்து விட்டார்கள். உவைஸுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தள்ளி போறாங்க. அல்லாஹ்வை தொழுகிறார்கள். தொழுது விட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். சுஜூதிலே இருந்து துஆ செய்கிறார்கள், மீண்டும் எழுகிறார்கள், மீண்டும் துஆ செய்கிறார்கள், மீண்டும் எழுகிறார்கள். மூன்றாவது முறையாக சுஜூதிலே விழுந்து துஆ செய்கிறார்கள். நீண்ட நேரம் துஆ செய்கிறார்கள், எந்திரிக்கவே இல்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பயம் ஏற்பட்டு விட்டது. அவர் சுஜூதிலேயே மறைந்து விட்டார் போல, சுஜூதிலேயே அவருக்கு மரணம் வந்து விட்டது போல என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயந்து பக்கத்தில் போய் உசு போறாங்க. உசு போன உடனே உவைஸுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தலையை தூக்குகிறார்கள். தூக்கிட்டு சொன்னார்கள், நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் லேட்டாக என்னை எழுப்பி இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் லேட்டாக எழுப்பி இருந்தால் கியாமத்து வரை வரக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுடைய பாவங்களையும் மன்னிப்பதற்காக வேண்டி நான் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்திருப்பேன் என்று சொன்னார்கள். இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு, இப்ப எவ்வளவு நபர்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்தார்? இவ்வளவு நேரம் துஆ செஞ்சீங்க இல்ல, இதுவரை எவ்வளவு நபர்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்தான் என்று உவைஸுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அவரிடத்திலே கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், ரபிஆ முதர் கூட்டத்தினுடைய ஆடுகளுடைய ரோமங்களின் எண்ணிக்கை அளவு அல்லாஹ் மன்னித்தான் என்று சொன்னார்கள். இதை கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் மிகப்பெரிய ஆச்சரியம். காரணம் என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தாக இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அதே வார்த்தை, நீங்கள் அவரிடத்திலே சென்று முஸ்லிம்களுக்காக வேண்டி துஆ செய்ய சொல்லுங்கள், அவர் துஆ செய்தால் ரபீஆ முதர் கூட்டத்தினுடைய ஆடுகளின் ரோமங்களின் எண்ணிக்கை அளவு முஸ்லிம்களின் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான் என்ற ஒரு முன் அறிவிப்பையும் பெருமானார் சொன்னார்கள். உவைஸுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், இதுவரைக்கும் அல்லாஹ் ரபியா முதர் கூட்டத்தினுடைய ஆடுகளின் ரோமங்களின் எண்ணிக்கை அளவு அல்லாஹ் பாவங்களை மன்னித்திருக்கிறார்.
அந்த உவைஸுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே வாழ்ந்த மிகப்பெரிய இறைநேசர், தாபியன்களிலே மிகப்பெரிய சிறந்த தாபியன்களிலே உள்ளவர் என்பதாக வரலாறுகளை பதிவு செய்கிறார்கள். அந்த உவைஸுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, தொழுகையிலே பணிவாக இருக்க வேண்டும், பயபக்தியோடு தொழ வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. தொழுகையிலே பயபக்தி என்றால் என்ன? உவைஸுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், தொழுகையிலே பணிவு பயபக்தி என்றால் நீங்கள் தொழுகையிலே நின்றால் உங்களுடைய உடலை துளைத்து கொண்டு ஒரு அம்பு ஊடுருவி சென்றாலும் நீங்கள் அசையாமல் இருக்க வேண்டும். அதுதான் தொழுகையிலே பணிவாக நிற்பது என்பதாக உவைஸுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த உவைஸுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக பார்க்காவிட்டாலும் கூட நேரடியாக பார்த்து ஈமான் கொண்டிருந்தால் அவர் சஹாபாக்களுடைய அந்தஸ்திலே வந்திருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் நேரடியாக பார்த்து ஈமானோடு மரணிக்கின்றார்களோ அவர்கள்தான் சஹாபாக்கள். ஆனால் நபியை தேடி சென்றார்கள், ஆனால் பார்க்க முடியல. அதனால தாபியன்களுடைய கூட்டத்திலே உவைஸுல் கர்னைன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். எனவே இறை நேசர்கள் என்பவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்தே இருக்கிறார்கள். அவர்கள் துஆ செய்தால் அவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிப்பான், அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவர்கள் பிறருக்காக வேண்டி துஆ செய்தாலும் கூட அந்த துஆக்களையும் அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஷரீஅத்தினுடைய இல்மையும் கற்றுக்கொள்ள வேண்டும், தரீகத்தினுடைய இல்மையும் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு கல்வியும் கற்று அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.